என்ன யூடியூப் சவுண்டு கேட்குது? இது என்ன செர்லாக் மாதிரி என்னத்தையோ கரைச்சி வச்சிருக்கிற? என்ன கட்டுறா இது?
எலி, நான் பண்ணி வச்சிருக்கிறது ஏதாவது குறை சொன்னேன்னு வையேன், அப்படியே நசுக்கிடுவேன் தெரிஞ்சுக்கோ.
மஸ்கிருவியா? பரவாயில்ல, இது என்னத்தை கலக்கிக்கிட்டே இருக்கிற ரொம்ப நேரமா. நம்ம Sunset பார்க்க போலான்னு அதை விட்டு போட்டு இங்கே வந்து கலக்கிக்கிட்டே இருக்கிற என்னது?
நீயே கண்டுபிடி.
நானே கண்டுபிடிக்க, நான் தான் சொல்லிட்டேனே செர்லாக்கு.
இது சொல்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்ட்ரோ கொடுக்கணும் இல்லையா?
ஓஹோ.
Welcome to DD atrocities. Steffi அக்காவின் குழி பணியாரம்டா.
ஸ்டிப்பி அக்காவின் குழி பணியாரம் இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இப்பதானே சொன்னேன், ஸ்டிஃபி அக்காவின் குழி பணியாரம்.
ஐயோ, நீ ஒவ்வொரு யூடியூப் சேனல் பார்க்கும்போதும் அந்த ரெசிபி யார் சொல்றாங்களோ அவங்களாகவே மாறிடுறா. எப்படி சந்திரமுகியா ஜோதிகா மாறினாங்களோ அவங்களாவே மாறிடுறாங்க திவு, அப்படிதானே?
ஆமா.
ஸோ இன்றைய வேடம் ஸ்டிப்பி அக்கா.
ஐயோ, இந்த பாக்குற இந்த அக்கா திட்ட போறாங்க.
பார், முழுசாக பைத்தியமாக மாறிய என் மனைவியை பார்.
ஆமா, கேள்விப்பட்டதில்ல, அரிசுவை அன்னலட்சுமி.
கலக்கிங் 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 அண்ட் ஊத்திங்க.
ஆமா, இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரணும்.
நம்ம ஊர்ல புளிச்சு போன மாவு தோசை மாவுல தானே பணியாரம் செய்வாங்க. நீ என்ன புதுசா ஒரு கலரா இருக்குது, இது என்னது?
நான் வந்து என்னோட இதுல வந்து லேப்ல எல்லாம் புளிச்சு போன மாவு நேற்று வச்ச மாவு அதான் யூஸ்.
அதெல்லாம் மாவு தான் பாப்பா புளிச்சு போகும். நீ பண்ற என்ன ஐட்டம்னே தெரியல, அது எப்படி புளிச்சு போகும்?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
5 நாள் நேற்று ஊத்துன தோசை வந்து 5, அதாவது நேற்று ஒரு தோசை ஊத்துனா அது வந்து அந்த மாவோட 5வது நாள். எப்படி நான் உயிர் வாழ்றேங்கிறது எனக்கு தான் தெரியும். சரி,
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அதெல்லாம் விடு, குடும்ப ரகசியங்களை வெளியே சொல்ல வேணாம். இது ஏன் இந்த கலர்ல இருக்கு, இதுல என்ன போட்டிருக்கீங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
இந்த லேப்ல நான் தயாரிக்கிறதுல குறை சொல்றாங்க இந்த எலி. இந்த எலி வந்து தோசை தான் திங்கும், வேற எதுவும் உப்புமா செய்யா திங்காது, அப்புறமா அந்த கிச்சடி திங்காது. அதையும் காலையில ஒரு குறை சொல்லிச்சு, அது ஏதாவது ஷார்ட்ல வரும் பாருங்க.
ஏய், அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல.
அதுக்கப்புறமா நான் செய்யறது இடியாப்பம் பிடிக்காது, அப்புறம் புட்டு வந்து வாழைப்பழம் இருந்தாதான் திங்கும் அந்த எலி.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்கா திட்டிக்கிட்டா? திட்டாம.
ஏய், நீ பொத்திட்டு உட்கார்ற.
கட் பண்ணிடுவானாமா நான் சொன்னா.
நான் ஏன் இதெல்லாம் கட் பண்றேன்? உன் குமுறல்கள் எப்பவுமே வீடியோல இருந்து அழிக்கப்படும்.
எலி, நான் வந்து 5 நாள் வச்ச தோசை மாவு சொல்லிருக்கியா?
ஆமா, 5 நாள் தான் பாப்பா. நேற்று வச்சது, நேற்று எனக்கு தோசை ஊத்துனது 5வது நாள் தானே. அதை விட தோசை
கல்யாணம் பண்ணும்போது நீ ஒல்லியா இருந்த எலி, இப்ப பேர் மூஞ்சி பெருச்சாலியா மாறி இருக்க.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
சரி விடு, பெருச்சாலி எல்லாம் இருக்கட்டும்.
வேணுமா வேணாமா உனக்கு இது கொடு, இல்ல நானே குடிச்சுப்பேன், நல்லா இருக்குது.
வேணும் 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 வேணுமா? சீ, நக்கி பாத்தியா இத? சரி பரவாயில்ல, அதெல்லாம் விடு, கோவப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் சாந்தம் சாந்தம் சாந்தம்.
5 நாள் வச்ச தோசை மாவா?
சரி தோசை விடு, அப்பத்துக்கு
அதான் மல்டி கிரெயின் தோசை எல்லாம் தரம் தானே செஞ்சேன்.
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது அதுக்கு என்னப்பா வேணாம்.
சும்மா கன்றாவித்தனமா பேசாம இது ஏன் இந்த கலர்ல இருக்கு, இதுல என்ன சேர்த்தீங்கன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்லி ஆகணுமா?
அட சொல்லுடி, சாப்பிட்ற நான் எனக்கு தெரிய வேணாமா எனக்கு என்ன ஆகும் ஏதாகும்னு? சொல்லு சரி சொல்லு சரி சொல்லு, கோவப்படாத.
கோதுமை மாவு, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு வெல்லம், பாகுல தண்ணி மாதிரி கரைச்சிட்டு அது ஊற்றிடணும்.
ம் ம் அதுதானே பாகும்பாங்க.
அதுக்கப்புறமா உப்பு ஏலக்காய்,
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசகு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன்.
உப்பு ஏலக்காய், அதுக்கப்புறமா வாழைப்பழம், ரைஸ் ஃப்ளோர்.
வாழைப்பழம், Rice flour, அவ்வளோதான்.
ஆமாம், அது இத்தனையும் போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து நல்லா திக் கன்சிஸ்டன்சி இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் இப்படி
வேணாம் வேணாம், காமெடி வேணாம், காமெடி வேணாம், காமெடி வேணாம். ரெசிபி மட்டும் சொல்லு.
நான் சொல்கிறதுல நீங்கள் வந்து மக்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரிச்சிருங்க.
ஆ. நீ சொல்லு. ஆ.
இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கொண்டு வரணும்.
சரி,
இப்போ நான் இந்த அடுப்பு தவா ஆன் பண்ணி
இது பேர் என்ன? தவாவா? என்னது இது?
நான் ஒரு ஃப்ளோவில் வந்துட்டு இருக்கேன், நடுவில் நடுவில் வராது.
சரி சரி, அது என்னன்னு மட்டும் சொல்லுங்களேன்.
குழிப்பணியார சட்டி
குளி, அப்புறம் என்ன தவா? சரி, ஸோ இது வந்து 1 2 3 4 5 6 7 7 குழி இருக்கிற ஒரு குழி பணியார சட்டி.
7.
இந்த சட்டியில தான்
எப்படி 7? 1 2 3 4 5 6 7. ஆமாம்.
7 நடுவில் ஒன்று இருக்குல்ல, ஸோ 7. இந்த 7 இருக்கிற சட்டியில தான் இப்போ இவங்க கோதுமை பணியாரம் சுட போகிறாங்க.
ஆனால் ஸ்டிஃபி அக்கா வந்து ஒரு சட்டியில் நிறைய எண்ணெய் ஊற்றி அது முங்குற அளவுக்கு வச்சுருந்தாங்க.
வழக்கம் போல் பட்ஜெட்டில் லேபு செயல்படுது அதானே?
அதனால நான் வந்து
என்னைக்கான அப்ரூவல் இன்னும் கிடைக்கல உங்களுக்கு.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
பழைய எண்ணெயை ஊற்றி ஊற்றி கலக்கிட்டு இருக்க. சரி ஓகே, ஊத்துறத பார்ப்போம். இது எப்போ முடிஞ்சு எப்போ சன்செட்டு போகிறோன்னு எனக்கு ஒன்றும் தெரியல, பார்ப்போம்.
வந்தா சன்செட்டுக்கு போறோம்னு சொல்லியிருக்கணும்ல, சொல்லவே இல்லை. நான் அப்ப இப்பதான் என் லேப்ல நான் கண்டுபிடிச்ச உடனே வந்துட்டேன். நான் எதையும்
ஏதோ என் தப்பு தான்மா, என் தப்பு தான். 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே என் தப்பு தான்.
என் கையை கட்டி போட்டுட்டே இருக்கீங்க. அவசர அவசரமா பண்ணா என்ன இந்த லேப்.
ஆனா தப்பான ஒரு டிஷ்ஷை செஞ்சுட்டு எப்படியெல்லாம் சமாளிக்கணுங்கிறத இவளை பார்த்து கத்துக்கலாம். இப்போ
நான் தத்து குட்டிடா, இப்பதான் கத்துட்டு இருக்கேன்.
தத்துக்குட்டி இல்லம்மா, அது பேரு கத்துக்குட்டி.
சரி, ஏதோ குட்டி, ஆனா அப்பதான் கத்துட்டு இருக்கேன்.
தத்து முருகா, காத்திருப்போம்.
டேட் லிட்டில் பிரின்சஸ்னா இப்படிதான் இருப்பான்.
டேட் லிட்டில் பிரின்சஸ்லாம் கிடையாது, நீ இப்ப கிளவி ஆயிட்ட. ஓகே, குத்தி குத்தி வேற எடுப்பியாத?
இது இப்படி எடுக்கணுமாம்ல?
அதுக்கான ஸ்பெஷல் ஒரு எக்யூப்மெண்ட் வேற வச்சிருக்கிறா. ஏய், இது அன்னைக்கு என்னை குத்துனது தானே?
இல்ல, இது வந்து புட்டுக்கு இப்படி ஓட்ட ஓட்ட அப்படி வெளியே வந்துடும் அந்த குச்சி இது.
சி கருமம். சரி ஓகே, சுட்டுச்சா இல்லையா?
ஓகே,
ஒரு குண்டான எடு சீக்கிரமா.
இல்ல இந்த பெரிய கண்டி போடக்கூடாதுல, ஸ்பூன் தானே வேணும்.
கம்பி ஆயிட்டா.
Cloth neat and clean cloth.
நீங்க ரொம்ப சுத்தக்காரின்னு தெரியும்.
என்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
செய்யறதுக்கு முன்னாடி நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கணும். என்ன சொல்ற?
அதான் என்ன செஞ்சு ஏதாவது இந்த சாப்பிட்டு ஏதாவது ஆனாலும் கடவுள் மேலே போட்டுருவ தானே.
இது நல்லா வருது.
நீ பதறது என் கண்ணில் தெரியுது.
பெருமாளே,
அரோகரா. என்ன வெளியே ஊத்துற? அப்ப பஞ்சர் கிஞ்சர் ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. என்ன என்ன ஏதோ ஆக்ரோஷம் பார், முழு பைத்தியமாக மாறி இருக்கிறாள்.
நல்லா ப்ராப்பரா செய்யறவங்க ஏன் நான் பண்றதை பார்த்தாலே கடுப்பாயிடுவாங்க போல.
மூடி வச்சுட்டு இந்த பெருச்சாலி பண்றதை பார்த்து எனக்கு செய்யறதெல்லாம் மறந்து போச்சுன்னு மூடிடுவாங்க.
அன்னைக்கு அத்தைக்கு வந்தது. ஐயோ, எதுக்கு சொல்ல வந்தேன்?
சரி வேணாம், இப்போதைக்கு வேற எண்ணங்கள் வேணாம் உனக்கு. இதை வந்து கரெக்டாக சுட்டு எடுத்துரு, அதுவே போதும் நமக்கு.
வடை, குழி வடை, ஓட்டை வடை பண்ணுவோமே, அது உங்க அம்மா அத்தை பண்ணிட்டே இருந்தாங்க.
ஆ ஆமா.
நடுவில் நான் போய் பண்றேன்னு சொல்லிட்டு நான் திட்டு வாங்கினேன். அந்த மாதிரி நான் திட்டு வாங்குவேன் வீடியோ பார்க்குறவங்க கிட்ட. ஒழுங்கா பண்றேன்னா சொல்லுங்க.
அவங்களுக்கு எப்படி தெரியும்? நீ ஏதோ கருமத்தை கலக்கி வச்சுட்டு ஊத்தும் போது தான் காட்டுற. அவங்களுக்கு எப்படி தெரியும் நீ என்ன கலந்த, எப்படி ஊத்துன, என்ன ஏதுன்னு?
அண்ணா நான் சொன்னேனே, கோதுமை மாவு குழிப்பணியாரம், கோதுமை குழிப்பணியாரம். ஸ்டிஃபி அக்கா சேனல்ல போய் பாருங்க. என் சேனல்ல பார்க்காதீங்க.
ஆட்டாம அதை மாதிரி நம்ம சேனல்ல பார்த்து அதான் மோனியே சொல்லிட்டால, DD_atrocities பார்த்து குக்கிங் மட்டும் பண்ணிடாதீங்கன்னு.
ஓகே, எடுப்போமா? என்ன பிடிச்சிக்கிச்சு? கடவுளை பெருமா, நீ கேமரா தள்ளி போடா.
வெடிக்குமா? நான்
இல்லை வெடிக்காது. இது எப்படி எடுக்கணும்? இதுல வரலையே.
சரி ஓகே காய்ஸ், எப்பவும் போல எங்களோட குக்கு கொஞ்சம் பைத்தியம் ஆயிட்டா. கொஞ்சம் இருங்க பார்ப்போம் அதை எப்படி காப்பாத்துறான்னு. அந்த குழிப்பணியாரத்தை எப்படியாவது முங்காம காப்பாத்திருடி. உன்னை நம்பி தாண்டி அது உள்ள இறங்கியிருக்கு.
தவா சரியில்லடா, புதுசா வாங்கணும்.
அதான் வாவ் Wow wonderful.
வந்துடுச்சு.
ஏ சூப்பர்பா.
என்ன இது வரல?
பொறுமை பொறுமை வேணும் நமக்கு, எப்பயுமே பொறுமை வேணும்.
பொறுமை கருமை
என்னை மாதிரி அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிடாத.
என்ன குமார் அவசரப்பட்டிய?
ரெண்டாவது ஆப்பத்தையும் உருட்டி விட்ட திவு.
A few moments later.
உண்ணியப்பத்தை உண்ணியப்பம் இல்லைல்ல, அது கேரளாவில். இது வந்து என்னடி?
குழிப்பணியாரம்.
கோதுமை குண்டு குழி பணியாரத்தை காப்பாற்றி இருக்காங்க திவு.
திவு,
அவங்களோட எண்ணெயில முங்காம கருகாம காப்பாத்திருக்கீங்க.
ஏன்டா இப்படி பேரை சொல்ற? பாரு, ஒண்ணு பிடிச்சிக்கிச்சு.
ஏண்டி உன்னை பத்தி பெருமையா பேசவே கூடாதுன்னா எப்படி?
என் லேப்ல அப்படிதான்.
ஆல்ரெடி கிளி கிளியும் கிழிக்கிறாங்க. அக்காவை ரொம்ப திறந்துட்டுருக்கீங்க. நான் என்ன பண்றது?
இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார் எஸ்ஐ சார்
சாக்கடிச்சுச்சா நான் அட பைத்தியக்காரி.
மழை வந்துடுச்சு.
ஸோ உருண்டையாக சுட்டு விட்டாள்.
டேஸ்ட் பாருங்க எலி.
ஏய் எங்க பாரு, அடிச்சு போடுது. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வாயில போட்டு எப்படி இருக்கு என்ன இருக்குங்கிறத சொல்லிடுவோம். ஏய் வர வர என்ன என்ன எலி புருஷங்கிறத மறந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற நீ.
சரி, நான் ஒரு vlog ஃபுல்லாகவே நம்ம வந்து அது செய்வோம். நான் வந்து வாங்க போங்க என்னங்க அத்தான் அந்த மாதிரி இல்லைன்னா அத்தான் வாங்க போங்க அப்படின்னு தான் சொன்னேன்.
என்னது?
வாடா போடா நான் சொல்லக்கூடாது.
சரி,
ஓகே, அப்படி நான் சொன்னேன்னா பனிஷ்மெண்ட் நானே சொல்ல முடியுமா?
ஆ
நீ தாண்டா ஏதாவது சொல்லணும்.
அப்படி சொன்னா இனிமேல் என்கிட்ட நீ பேசவே கூடாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பில்லை ராஜா. என்னாலே அது வந்து டிஃபிகல்ட்டியான ஒரு டஃப் கேம் பனிஷ்மெண்ட்.
சரி, அப்படி நீ சொல்லிட்டீன்னா நீ சமைக்கிறத ஃபர்ஸ்ட் நீயே டேஸ்ட் பார்க்கணும்.
வேணாம்டா, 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 வேணாம்டா.
அது கொஞ்சம் கஷ்டம் தான். நான் பண்றேன், ட்ரை
அதுவும் கஷ்டம் இதுவும் கஷ்டம், எல்லாமே கஷ்டப்பட என்ன பண்றது?
பண்றேன்.
சரி ஓகே, அதுக்குன்னு ஒரு விளாக் போடுறோம். மக்களை வெயிட் பண்ணுங்க, அதுக்காக மரியாதை விளாக். ஓகே, மரியாதை விளாக் ஒன்று வரப்போகுது.
சரி, எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி தினேஷோட ஃபேன்ஸ் அசம்பிள் இயர் மாதிரி நான் வந்து தினேஷை நான் வந்து வாங்க போங்கன்னே கூப்பிட்றேன். ஓகே, உன்னை என்னன்னு அத்தானா?
ஓ, இந்த மாதிரி நிறைய கமெண்ட் போடுங்க. புருஷனை அப்படி தான் பேசணும் அப்படிலாம் கமெண்ட் போடுங்க, அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மரியாதை கிடைக்கும்.
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
அத்தான் டேஸ்ட் பாருங்க அத்தான்.
அத்தி ரொம்ப கேவலமா இருக்குடி. வேற ஏதாவது
சரி, அப்போ உன்னை நீ எங்கேயோ இருக்க, உன்னை நான் என்னன்னு கூப்பிடுறது?
என்னங்க ரொம்ப கேவலமா இருக்கு பாப்பா, அதெல்லாம் வேணாம், நீ தினேஷனே கூப்பிடு, அதெல்லாம் நம்ம மறந்துடுவோம்.
சரி தினேஷ் சாப்பிடுங்க,
ஸோ டேஸ்டிங் டைம். நல்லா உருண்டையாக பஃபியாக இருக்குன்னு சொல்லியிருக்கா, ஆனால் அப்படி தான் இருக்குது. உங்க புகை போகும். ம் நல்லாருக்கு. எதுவுமே நல்லாருக்கு. ம்
சாப்பிடு.
ம் நீ சாப்பிடு, எனக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா. ஆமாம், அப்புறம் நல்லா இருந்துச்சுனாலே ஏதோ ஆபத்து இருக்கு. வா நைஸ்.
சிட்டுக்கு சிறு சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது.
ஆனால் பறந்து போகவே மாட்டேங்குதே. ஓகே, டீ வச்சுட்டு வரேன்.
டீ வச்சு
என்ன சொல்லணும்ல, நான் தானே டீ வைக்கிறேன்.
ஏங்க இவங்கெல்லாம் இவங்க டீ வைக்கிறதே இல்லைங்க.
சொல்லு. இவன் ஓகே, டீ வச்சுட்டு சந்திப்போம். அப்பா டீ போட்டேன், டீ சாப்பிடுங்க.
நான் தான் போட்டேனே, நான் தான் போட்டுட்டு உன்னை கூப்பிட்டேன், வாயா டீ போட்டிருக்கேன் வா அப்படின்ட்டு.
கடையில் ராஜமாதா வந்துச்சல்லோ, இப்போ ராஜமாதா டீ பேசணும்ல.
வாங்க. ஆமாம்மா, நான் அதனால தான் உனக்கு அங்கே அட்டண்டன்ஸ் போட்டுட்டு தான் நான் இங்கே வந்தேன்.
ஓகே வாங்க சாப்பிடலாம். இது என்னடி இது?
வாங்க. ஒன்னே ஒன்று மட்டும் தான் தீஞ்சு போச்சு, அதான் நான் ஒன்று மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாம் அதை வச்சிருக்கேன்.
ஏய்
என்ன நல்லா தானே இருந்திருக்கு.
ஓ, இதுதான் வாழ்க்கையின் தத்துவமா? இது கல்யாணத்துக்கு முன், இது கல்யாணத்துக்கு பின். காமு காப்பி.
பின்றால நிறைய போடுறான்டா.
போடா
என்னது
பி, நான் சொல்லி
அதெல்லாம் பி.
ஏதாவது சொல்லிட கிள்ளிட போறேன், அதுக்கப்புறமா பிபில போட்டுருவாங்க.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
ஸோ இது எத்தனாவது ட்ரைமா அது?
அவ்வளவுதான். இது வந்து ஜஸ்ட் இப்பதான் நான்
ஏய் ஏய் ஏய், நம்ம ரீல்ஸ்லேயே 4-5 தடவை போட்டிருக்கேன் நான் இதை. ஆனால் இது ஸ்டிஃபி அக்காவோட ஃபாலோ பண்ணது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
இல்ல அப்பத்துல ஆரம்பத்துல இருந்து
ஏண்டி கேவலமா இல்லை, எப்படியாவது உன்னை நான் வந்து நல்லவன், இவளுக்கு வந்து சமைக்க தெரியும் நான் சொல்லலான்னு பார்த்தா நீயே, அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நீயே உன்னை அழிச்சுக்கணும்.
இது வந்து அஞ்சாவது டேக்.
அஞ்சாவது டேக்,
அஞ்சாவது ஓ அஞ்சாவது வாட்டி ட்ரை பண்ணி வந்தது என் லேப்ல.
5. ஸோ 5 டைம் ட்ரை பண்ணி 6வது தடவையா இந்த குழிப்பணியாரம் அப்படியே வந்திருக்கு.
ஆமா
ஏ ஆனால் நல்லா இருக்கு ஆக்சுவலாக. 6 தடவை செஞ்சா என்ன?
நல்லா இருக்குல்ல. ஒன்னே வந்தா தீத்துருக்கு, தீஞ்சு.
ஒன்று இல்லை, இதில் வச்சிருக்கா. இல்லடி, ஸோ உண்மை, நம்ம வந்து நம்ம சேனல்ல உண்மையை மட்டும்தான் பேசணும்னு சொல்லியிருக்கு.
நான் வந்து இதை காட்டும் போது இதை தான் நீ காட்டணும். அதை நீ எடுத்தது அனாவசியமான செயல், இதுக்கு நீ தண்டிக்கப்படுவாய்.
எப்படி இது நான் தானே திங்க போறேன், அப்புறம் என்ன தண்டிக்கப்படுவாய்? அதுவே அதை விட பெரிய தண்டனை இருக்கா? நான் சன்செட்டு போனோம், மணி ஆல்ரெடி 5:30, 6:40க்கு துபாயில் இன்னைக்கு சன்செட்டு.
இப்போ இந்த டைமிங் 5:30க்கு நம்ம பில்டிங்க்கு பின்னாடி ஒரு Sunset ஆகும். அது நம்ம பார்த்துட்டே புறாக்களை பார்த்துட்டே நம்ம டீ குடிச்சிட்டே போவோம்.
அப்போ அது எத்தனை தடவை பாப்பா, ஒரு எப்பயாவது தெரியுதுல்ல, நான் வந்து இவளை எங்கேயும் கூப்பிட்டு போகாமல் இல்லை, வெளியில் போக இவ தான் விட மாட்டேங்கிறா. அதுக்கு மெயின் ரீசன் பார்க்கிங். பட் நாங்கள் இன்றைக்கி நைட் வேற எங்கேயோ போகிறோம், அதனால இன்றைக்கி நம்ம சன்செட்டு போயே ஆகணும். இது வந்து பல நாள் பிளான் பண்ணியாச்சு. அந்த க்ரீக் ஹார்பர் போகணும். இங்கேருந்து பக்கத்தில் ஒரு நைஸான ஸ்பாட் வச்சுட்டு அதுக்கே போகல நம்ம. என்னடி வெட்டி போட்டு ஆடாட்ட மண்டையாட்டிட்டு இருக்கா?
வா சீக்கிரம் சாப்பிடலாம்ல சொன்ன.
அதான் அவளுக்கு ஒளிவிருச்சுடா. சரிடா செல்லம், சரிம்மா.
இந்த 4 செவத்துக்குள்ளேயே பார்த்துட்டே இருந்தா எப்படி? அங்க 4-5 மக்களை போய் பார்ப்போம்.
அவள் வந்து அங்கே புறாவுக்கு சோறு வச்சிருக்கா. இப்போ அந்த புறா பால்கனி வீடியோவே ஒரு 10 வீடியோ போட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆனா பால்கனிக்கு வந்து அதான் கேவலமா இருக்கும்.
ஸோ பால்கனியில் இப்படி டர்ட்டி பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இவளை மாதிரி எதுவும் டர்ட்டி பண்ணிட்டு இருக்காதீங்க. இவ வந்து
இல்லை, இப்போ அது சாப்பிட்றோம். சாப்பிட்டோன்னே அப்படியே காஞ்சோடனே நம்ம அப்படியே எடுத்து வச்சு தண்ணி தெளித்து தொளிச்சிட வேண்டியதான், அவ்வளோதான்.
தண்ணி தெளித்து தொளிச்சிடுவ.
தண்ணி தெளித்து க்ளீன் பண்ண வேண்டியதான், அவ்வளோதான்.
So nice. ஆக்சுவலாக இங்கேருந்தே சன்செட்டு பார்க்கலாம். எங்களுக்கு ஒரு நைஸான வியூ. எதுக்கு அவ்வளோ தூரம்?
Sunset வந்து நம்ம பில்டிங்க்கு பின்னாடி.
ஏ ஆனால் அது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது நம்ம பிளான் பண்ணி போகலாம் போகலாம் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு போகலாம்.
இவன் சொல்லி சொல்லியே நான் வந்து ஒரு நாள் கேட்டேன், வாடா இன்னைக்கு சன்செட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு ஒரு நாள் நான் கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், அந்த கிரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, பின்னாடி பாருங்க இந்த கிரவுண்ட், அங்கே முச்சந்தில் அந்த வெள்ளைக்கார இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நின்னோன்னா நமக்கு பின்னாடி இருக்க சன்செட்டுக்கு போவோம், அதில் பார்த்துக்கடி அப்படின்னு சொன்னவன் இவன்.
ஆக்சுவலாக
ஐடியாவை தூக்கி ஹெலிகாப்டர்ல ஏத்த எருமை எருமை.
தெரியும். ஆனால் இன்னைக்கு நம்ம நைட்டு எப்படி வண்டி இங்கே போட போகிறது இல்லைல்ல.
ஓ சாரி, இவங்க சொன்னாரு, அதை தான் நான் பண்ணேன்.
இவ வாடா போடான்னு கூப்பிட்றது கூட நான் சகிச்சுக்குவேன்.
என்னங்க
இந்த மாதிரி கேவலமான ரியாக்ஷன் இனிமேல் கொடுத்தீன்னு டீ நான் போட்டது தானே குடிக்கிறேங்க.
என்னங்க டீ குடிக்கிறீங்களா? நான் தாங்க போட்டேன். ஏங்க இப்படிலாம் போய் சொல்றீங்க மக்கள்? இவங்க போய் சொல்றாரு.
சரி நான் நீ போட்ட நான் குடிக்கிறேன், ஓகேவா?
இருங்க நான் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஒரு வழியாக டீ வந்துருச்சு, குழிப்பணியாரமும் வந்துருச்சு.
ஆமாங்க ஆமாங்க, டீ நல்லா இருக்காங்க.
என்னடி ஆமாங்க ஓமாங்க. இதை ஒன்று எடுத்து சாப்பிடு பார்ப்போம். அது நீ சாப்பிட்ற கரிஞ்சு போடுச்சு. ஒன்றே ஒன்று நான் ஒன்று வந்து விட்றேன். ம்
பாத்தியா பாத்தியா என்ன ஒரு கேவலமா நினைச்சிட்ட பாத்தியா, இதுவே தேஞ்சிருக்குன்னு சொல்லிட்டேன். ரெண்டே ரெண்டு தானே தேஞ்சிருக்கு, நல்லா இருக்குல்ல, இன்கிரீடியன்ட் நல்லா இருக்கு.
இன்க்ரீடியன்ட் நல்லா இருக்குது, சமைச்சவ தான் நல்லா இல்லை. சரி ஓகே சாப்பிடு, நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது.
வாங்க போங்க,
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸ்டெஃபி அக்காவோடதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள், இவளோடதை பார்த்து ட்ரை பண்ணாதீங்க.
அது உங்களுக்கே தெரியும் நான் வெட்டி வெட்டு வெட்டு நான் இதுக்கும் சும்மா பண்ணுறேன். அதனால இதை பார்த்தா ஏன் டைம் ஆகுது, நாங்கள் சன்ரைஸ்க்கு போயிடுச்சு.
ஏ சன்செட்டுடா
Sunset நாளான்னைக்கு தான் சன்ரைஸ்க்கு போகிறோம்.
எந்த பொண்ணு இப்போ எங்கே போகிறோமோ அதை மட்டும் சொல்லு. ஐயோ ஐயோ ஐயோ.
சன்செட்டுக்கு போகிறோம், டைம் ஆகுது. அது வரையும் உங்களின் நான் DD_atrocities Sunset வீடியோவில் பார்க்கலாம். பாய்.